மாசில்லா கன்னியே மாதாவே உம்மை நேசமில்லாதவர் நேசரியவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயார் செய்மோர் பாவமற்றாய் ஆதி இல்லாதோனே மாதே நீ பெற்றாய். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தூய கன்னிமரியாவின் மாசற்ற நினைவுக்குரியது இன்றைய நாள் எட்டு ஆறு இருபத்தி நான்கில் இருக்கிறோம். என் இனிய அன்புள்ளங்களே, மாதாவின் மகிமை நிறைவு பெற, மாதாவின் மகிமை உலகெங்கும் பரவ, மாதாவுக்காக நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சிகளையும், வணக்கத்திற்குரிய முயற்சிகளையும் மரியாவின் அவருடைய பெயரிலும் நாம் எடுத்துக்கொண்ட அன்பிலும் பாசத்திலும் சிறந்து விளங்க இதோ நாம் கன்னிமரியின் மாசற்ற தூய இருதய விழாவை நாம் இன்று கொண்டாடுகிறோம். நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டிருப்பது தூய ஆவியானவரின் உதவியோடும் அன்னை மரியாவின் பரிந்துரையோடும் சங்கீத தொடர்ச்சி இருபத்தைந்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு. ஆண்டவரது உடன்படிக்கையும் ஒழுங்குமுறையும் கடைபிடிப்போருக்கு அவருடைய பாதைகளை எல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளவனாய் விளங்கும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும், ஏனெனில் என் குற்றம் மிக பெரியது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவருக்கு தாம் தேர்ந்து கொள்ளும் வழியை அவர் கற்பிப்பார். நீதிமொழிகள் பன்னிரண்டு ஆறு பன்னிரண்டு பதினாறு பதினேழு பதினெட்டு. மூடர் தம் எரிச்சலை உடனடியாக வெளியிடுவார், விவேகிகளோ பிறரது இகழ்ச்சியை பொருட்படுத்தார். உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர். சிந்தனையற்ற பேச்சு வாள் போல் புண்படுத்தும், ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். இன்றைய வாசகம் இரண்டு தீமோத்தேயு நான்கு ஒன்று எட்டு எட்டு. நற்செய்தி தொண்டனுக்குரிய பணியை ஆற்று. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் லூகாஸ் ரெண்டு நாற்பத்தொன்று ஐம்பத்தொன்று. இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் அன்னை மரியாள். எதையெல்லாம் இயேசு காணாமல் போனதை, சூசையும் அன்னை மரியாளும் தேடியதை அவர்கள் கண்ட பிறகு இயேசு சொன்ன பதில், அவருடைய ஏழு வியாகுலங்களை தன் உள்ளத்திலே சிறு வயதில் அவருக்கு அந்த வந்த அந்த சோதனை எல்லாவற்றையும் தன் உள்ளத்தில் அன்னை மரியாள் தாங்கி வைத்து கொண்டிருந்தாள்.
நாம் நேற்று ஒரு புனிதரை பார்த்தோம், நாபர்ட்னு. ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜென்டன் என்ற ஊரில் அவர் பொ பிறந்தது. அவர் இறந்தது வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு ம மேக்பர்க் என்ற ஊரில். அவர் வந்துட்டு ஒரு பெரிய அரச குலத்தில் பிறந்து நாபர்டின் என்ற ஐநூறு சபையை அவர் இறந்த பிறகு உருவாயிருக்கு. அவர் வந்து மூன்றாம் தலைமுறையினர் வரலாம் அந்த சபையை உருவாக்கியிருக்கிறாரு. அவருக்கு செயின்ட் பட்டம் கொடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பதிமூணு தேர்ட்டீன்த் கிரிகோரி. இவர் வந்துட்டு ஒரு பெரிய அரச குலத்தில் பிறந்து நல்லா வாழ்ந்து அவருக்கு சிறு வயதுலேருந்து ஒரு ப்ரீஸ்ட் ஆகணும்னு ஆசை. ஆனால் அவருக்கு வந்துட்டு அரசர்ன்றதுனால பல உயர்ந்த குலத்த ஆட்களோடு சேர்ந்து இல்லாத பழ பழக்க வழக்கங்கள் உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்துடுறாரு. அப்போ ஒரு நாள் இவர் குதிரையில் போகும்போது இடி மின்னல் தாக்கி குதிரை இவரை கீழே விழுந்துடுது. அப்போ இவர் கேட்குறாரு, ஆண்டவரே நான் என்ன பண்ணோன்னு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ உன் நன் நன்மையை செய், போய் உன்னிடம் இருப்பவற்றையெல்லாம் எல்லாருக்கும் கொடு அப்படின்னு. அப்போது பவுலை போல் மனமாற்றம் பெற்றவர் அவரும். அவர் வந்துட்டு வந்து ஆயராக இருக்கிறாரு. ஆயராக இருந்து இன்னைக்கு புனிதராகி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு. நம்ம தினம் ஒரு புனிதரை ஏன் நினைக்கிறோன்னா அவங்க நம்மளுக்கு முன்னோடி. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க இப்படி வாழ்ந்தாங்க, அவங்க அப்படி வாழ்ந்தாங்க. நம்ம அரசர்கள் வரலாறை பார்க்கும்போது அதனால நம்மளுக்கு எந்த பலனும் இல்லை. ஆனால் ஒரு புனிதர்களுடைய வரலாறை நம்ம பார்க்கும்போது அதனால் நம்மளுக்கு பலன் உண்டு. இன்னைக்கு நம்ம என்ன தான் ஜெபிச்சாலும் என்ன பண்ணாலும் திருபலின்னு வரும்போது குருக்கள் மட்டும்தான் அதை அர்ச்சிக்க முடியும், குருக்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதே போல தான் நம்ம புனிதர்களும் அந்த அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒரு வானதூதரே இறங்கி வந்தாலும், வானதூதரும் இறங்கி வந்தாலும், புனிதர்களோடு இறங்கி வந்தாலும், ஒரு குருவோடு நடக்கும்போது நீ யாரை வணங்குவேன்னு கேட்கும்போது பிரான்சிஸ் அசிசியார் சொல்வாராம், நான் குருவை தான் வணங்குவேன் அப்படின்னு. ஏன்னா வானதூதர்களால் திருபலி வைக்க முடியாது, புனிதர்களால் திருபலி வைக்க முடியாது, குருக்களால் மட்டுமே திருபலி நிறைவேற்ற முடியும். அதனால் திருபலிக்கு அவ்வளோ மதிப்புண்டு, குருக்களுக்கு மதிப்புண்டு. இதோ நாம் அன்னை மரியாள் மாசற்ற திருஹൃதயத்தை கொண்டாடும் நன்னாளில் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து மனமாற்றம் அடைந்து அன்னை மரியாள் சொல்வதைப் போல் என் மகன் சொல்வதைப் போல் செய்யுங்கள் என்று இயேசுவின் கைப்பிடித்து இயேசுவோடு பயணிப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.